Hi viewers, welcome to Kiki cooking. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்பவுமே வந்து டேஸ்டான நல்லா வந்து சமையல்லாம் வந்து தேவைப்படுற பல நல்ல Tips எல்லாமே வந்து சொல்லியிருக்கோம். நம்ம வீடியோ ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு தேவையான ரொம்பவுமே வந்து பயனுள்ள தகவலாக இருக்குங்க. இதில் எது உங்களுக்கு பிடிச்சதுன்றத கண்டிப்பாக வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லும்போது தான் மற்றவங்களுக்குமே வந்து இந்த தகவல் எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் நம்ம வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த Tips என்னென்னா, நம்ம வந்து வீட்டில் வந்து நம்ம மாவெல்லாம் ஊற்றிட்டு அதுக்கப்புறமா அடியில் வந்து அந்த பாத்திரத்தில் மா இந்த மாவெல்லாம் ஒட்டிகிட்டு இருக்கோம் இல்லையா, அதை நம்ம வந்து அப்படியே வந்து கழுவி வேஸ்ட்டு தான் பண்ணிவிடுவோம். ஆனால் இதை வந்து நீங்கள் திரும்ப ரீயூஸ் பண்ணுறதுக்கான ஒரு Tips வந்து சொல்ல போகிறோம். அது என்னென்னா, இந்த ஓரமாக இருக்க அந்த மாவெல்லாம் வந்து நல்லா புளிச்சிருக்கணும். அதுக்கு இந்த டிப்ஸுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். காப்பர் பாத்திரங்கள் ரொம்ப அழுக்காக இருக்கிறது, துருப்பிடிச்ச பாத்திரத்தில் இருந்துச்சுன்னு சொன்னால் இந்த மாவை வந்து நீங்கள் அப்ளை பண்ணி விட்டுருங்க. நல்லா வந்து காப்பர் பாத்திரத்தில் நல்லா பளபளன்னு மின்றதுக்காக இந்த புளிச்ச மாவு வந்து யூஸ் ஆகலாம். அடியில் வந்து நீங்கள் அது ஒட்டிகிட்டு இருக்க மாவெல்லாம் ஃபுல்லாக ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் நீங்கள் நல்லா வந்து ஊற வச்சுடுங்க. ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸில் ஊற வச்சுட்டு நல்லா தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா எடுத்து நீங்கள் நல்லா கழுவுனீங்கன்னு சொன்னால் ரொம்பவுமே வந்து அதில் இருக்க துரு பிடிச்ச கரைகள், ரொம்ப அழுக்காக இருக்கிறது எல்லாமே வந்து நல்லா பளிச்சுன்னு மின்னிடும். காப்பர் பாத்திரங்கள் எல்லாத்துக்குமே இது வந்து ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். இனிமேல் உங்கள் வீட்டில் வந்து இது போல் வந்து மாவை வந்து வேஸ்ட்டு பண்ணாதீங்க. ரொம்ப அழுக்காக இருக்கிறது காப்பர் பாத்திரங்க இது எல்லாத்துக்குமே வந்து இந்த மாவை நீங்கள் நல்லா தேய்ச்சி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இது நல்லா ஒர்க் அவுட் ஆகும். ரொம்ப பளபளன்னு சாமானுங்க மின்னும். நெக்ஸ்ட்டு, நம்ம வீட்டில் வந்து எப்போவுமே வந்து இந்த மீன் வறுக்கிறதுக்கு, சப்பாத்திக்கு, தோசைக்கு எல்லாத்துக்கும் வந்து ஒரே கல் பயன்படுத்தக்கூடாதுங்க. வேறு வேறு கல்லை தான் நம்ம வந்து பயன்படுத்தணும். அப்படி நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னு சொன்னால் தோசை வந்து ரொம்ப வந்து ஒட்டிட்டு உங்களுக்கு வராமல் இருக்கும். அந்த மாதிரி சமயத்தில் கூட இப்போ நான் சொல்ல போகிற டிப்ஸை யூஸ் பண்ணலாம். அதே போல் வந்து நீங்கள் மீனெல்லாம் வறுத்தீங்கன்னு சொன்னால் அதில் வந்து ஆம்லேட்லாம் போட்டால் அதில் இருக்க கவுச்சி ஸ்மெல்லெல்லாம் ஒட்டிட்டு வராமல் இருக்கும் இல்லையா, அது எல்லாத்துக்குமே இந்த Tips யூஸ் ஆகுங்க. அது என்னென்னா, நீங்கள் டீ தூள் எடுத்துக்கோங்க. டீ தூளை நல்லா வந்து இந்த தோசைக்கல்லை நல்லா தூவி விட்டுக்கோங்க. நீங்கள் யூஸ் பண்ண டீ தூளாக இருந்தாலும் ஓகே தான், அது நீங்கள் கீழே போட்டுறாதீங்க. இது போல் வந்து தோசைக்கல்லை போட்டு நல்லா வந்து தேய்ச்சி விட்டுருங்க. தேய்ச்சிட்டு கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் தோசையோ இல்லை ஏதோ ஊற்றுனீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக அதில் வந்து நான்வெஜ் ஸ்மெல்லு வராதுங்க. மீன் எதுவும் வறுத்தீங்கன்னு சொன்னால் ஆம்லேட் எதுவும் போட்டிங்கன்னா அந்த ஸ்மெல்லு அப்படியே இருக்கும் இல்லைங்களா, அது எல்லாத்துக்குமே இது ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சப்பாத்தி போட்டுட்டா அதுக்கப்புறம் தோசை ஊற்றுறது கஷ்டமாக இருக்கும். ஆனால் நான் சொன்ன மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்கள் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் யூஸ் பண்ணும்போது ரொம்பவுமே இந்த Tips உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெறுமே ஒரு ஸ்பூன் அளவு டீ தூள் மட்டுமே போதுங்க. நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணி எடுத்துட முடியும். கண்டிப்பாக இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இனிமேல் வந்து ஒரே தோசைக்கல் யூஸ் பண்ணுற சுச்சுவேஷன் இருந்ததுன்னு சொன்னால் ஒரு ஸ்பூன் டீ தூளை வச்சு நல்லா வந்து தேய்ச்சி விட்டிங்கனாலே போதுங்க. அந்த ஸ்மெல்லும் இருக்காது. உங்களுக்கு தோசையோ சப்பாத்தியோ எது வேணாலும் ஈஸியாக ஊற்றிக்க முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு, இப்போ நம்ம வந்து வீட்டில் வந்து இடிக்கல் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, இஞ்சி பூண்டு நசுக்கிறதுக்கான இடிக்கல், இதை தான் வந்து நம்ம எடுத்துருக்கோம். இப்போ நம்ம இது எதுக்கு எடுத்துருக்கோம்னா, இது கூட வந்து சால்ட்டோ இல்லைனா வந்து கல் உப்பு வந்து ஆட் பண்ணிக்கலாம். கல் உப்பு ஆட் பண்ணிங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லதுங்க. இது போல் கல் உப்பு வந்து நம்ம கொஞ்சமாக வந்து எடுத்து வச்சுப்போம். இது எதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறோம், நம்ம வீட்டில் வந்து ரொம்ப ஷார்ப்னஸ் இல்லாமல் இருக்கும் இல்லைங்களா, நம்ம சிஸ்ஸரோ இல்லை கத்தியோ எதுவாக இருந்தாலும் வந்து ஷார்ப்னஸ் இல்லாமல் இருக்கும் இல்லையா, அதை வந்து ஷார்ப் பண்ணுறதுக்கு இந்த Tips ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் வந்து நீங்கள் நல்லா வந்து ஸ்க்ரப் பண்ணி விட்டுருங்க. இங்கே பாருங்கள், இது போல் வந்து நல்லா வந்து ரெண்டு பக்கம் சிஸ்ஸராக இருந்தால் கூட நீங்கள் இதே போல் மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கலாம். நல்லா வந்து இது போல் வந்து ஸ்க்ரப் பண்ணி விடும்பொழுது எதுவாக இருந்தாலுமே ரொம்பவுமே வந்து ஷார்ப் ஆகிடுங்க. ரொம்ப மழுங்கி போயிருக்கும் இல்லையா, அது எல்லாமே இல்லாமல் நல்லா வந்து உங்களுக்கு நீட்டாக கட் பண்ணுறதுக்கு எதுவாக உங்களுடைய சிஸ்ஸராக இருந்தாலும் எதுவுமே வந்து உங்களுக்கு ரெடியாகி கிடச்சிடும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த Tips என்னென்னா ஆட்டுக்கால் செய்கிறதுக்கான Tips தாங்க. ஆட்டுக்கால் ரெண்டு வாங்கிக்கோங்க. வெங்காயம் சின்ன வெங்காயம் நீங்கள் பத்து எடுத்துக்கலாம். தக்காளி ஒன்று, பூண்டு ஆறு, மிளகு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாங்க. சீரகம், மஞ்சத்தூள் இதெல்லாமே தேவையான அளவு எடுத்துக்கோங்க. உப்புமே தேவையான அளவு எடுத்துக்கிட்டு கொத்தமல்லி, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி நீங்கள் நல்லா வந்து ஆட்டுக்காலை இதில் நல்லா வந்து கழுவி எடுத்துக்கணுங்க. நல்லா அஞ்சு நிமிஷம் வந்து மஞ்சள் தண்ணியில் வந்து வச்சு நல்லா கழுவி எடுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க. எண்ணெய் ஊற்றிட்டு வெங்காயம் பூண்டெல்லாம் நல்லா வந்து கருவேப்பிலைலாம் இடித்து அதில் ஆட் பண்ணும்போது டேஸ்ட் அதிகமாக வந்து ஆட்டுக்கால் சூப்புக்கு உங்களுக்கு கொடுக்கும். அதுக்கப்புறம் தக்காளி, மஞ்சத்தூள், உப்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மசிகிற வரல நல்லா வதக்கிட்டே இருக்கணும். ரெண்டு டு மூணு நிமிஷம் ஆட்டுக்காலை வந்து சேர்த்து நீங்கள் நல்லா வதக்கி எடுத்துக்கணும். அப்புறமா தேவையான அளவு தண்ணி வச்சுட்டு அஞ்சு டு ஆறு விசில் வர வரைக்கும் நல்லா வச்சு வேக வச்சுக்கணும். அதுக்கப்புறம் சுட சுட நீங்கள் வந்து ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டான ஆட்டுக்கால் வந்து நீங்கள் பரிமாற முடியும். இது ரொம்பவுமே வந்து வீக்லி ரெண்டு இல்லை மூணு முறை சாப்பிட வேண்டிய விஷயங்க. வயசானவங்க, குழந்தைங்க எல்லாருக்குமே வந்து எலும்பு பிரச்சனை ஏதோ இருக்குதுன்னு சொன்னால் இது சாப்பிட்டா ரொம்பவுமே வந்து சரியாயிடும். அதே போல் ஆட்டுக்கால் சூப்பு எலும்புகளுக்கு ரொம்பவுமே வந்து அதிக ஸ்ட்ரென்த் அதிகம் கொடுக்கும். காய்ச்சல், குளிர் போன்று வந்தவிட ரொம்பவுமே குடிக்கவும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், இப்போ நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு பேப்பர் தாங்க எடுத்துகிட்டு இருக்கோம். நம்ம நியூஸ் பேப்பர் கூட எடுத்துக்கலாம். இது போல் வந்து நம்ம ஒரு பேப்பர் எடுத்துக்கிறோம். அதில் நம்ம கொஞ்சமாக வந்து சால்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் இது கூட நம்ம இன்னொரு பொருள் ஆட் பண்ணணும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா டால்கம் பவுடர் தாங்க. நம்ம எந்த வகையான பவுடர் யூஸ் பண்ணுறீங்களோ அதை வந்து நீங்கள் கொஞ்சமாக வந்து இது கூட வந்து ஆட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது போல் வந்து நான் ஆட் பண்ணி வச்சுருக்கிற இந்த பவுடர் எல்லாத்தையும் வந்து நல்லா வந்து ஒன்றா கலந்துக்கிறேன். ஃபுல்லாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணி ஒன்றா கலந்துட்டு இது போல் மடித்து எடுத்துக்கோங்க. மடித்து எடுத்துகிட்டு நம்ம ஒரு லப்பர் பேண்ட் வந்து போட்டு வச்சுக்கலாம். இல்லை நீங்கள் கயிறு கூட கட்டிக்க முடியும். இது போல் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த பேப்பரை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுறோன்னா, நம்ம வந்து வாஷிங் மிஷின் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அது வந்து நம்ம யூஸ் பண்ணிவிட்டு மூடியே வச்சுருப்போம். சில டைமில் வந்து நம்ம என்ன தான் ஓப்பன் பண்ணி வச்சிருந்தாலும் அதுலேருந்து பேட் ஸ்மெல் வந்து வந்துகிட்டே இருக்கும். அதுக்கு வந்து நீங்கள் இந்த பவு இந்த பேக்கெட் நீங்கள் அது உள்ளே போட்டு வச்சுருந்தீங்கன்னா பேட் ஸ்மெல் எல்லாமே போய்டுது. இதில் பவுடர், டால்கம் பவுடர் இருக்கிறதுனால நல்ல ஒரு ஸ்மெல்லுமே வந்து வாஷிங் மிஷின்லேருந்து வரும். நீங்கள் என்ன தான் வந்து மூடியே வச்சுருந்தாலுமே, காத்தோட்டமாக வச்சுருந்தாலும் வர பேட் ஸ்மெல்லை வந்து ஒழிக்கிறதுக்கு இந்த Tips ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், நம்ம மைதா மாவாக இருந்தாலும் சரி, கோதுமை மாவாக இருந்தாலும் சரி, அர அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்து வச்சதுக்கப்புறம் அது வந்து நம்ம மெயின்டைன் பண்ணுறது ரொம்பவுமே கஷ்டமான விஷயமா இருக்குங்க. இதில் வண்டு பூச்சி வராமல் இருக்கிறதுக்கான Tips வந்து நான் இப்போ சொல்ல போகிறேன். நல்லா கவனமாக கேட்டுக்கோங்க. இது போல் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க கோதுமை மாவு நம்ம என்ன செய்யலாம்னா, இது கூட வந்து நம்ம கொஞ்சமாக வந்து உப்பு வந்து ஆட் பண்ணிக்கலாம். உப்பு இல்லைன்னா நம்ம கூடவே வந்து எண்ணெயுமே நம்மளால் ஆட் பண்ண முடியும். இது போல் நல்லா நம்ம கலந்து இது கூட வைக்கும்பொழுது வண்டு பூச்சி எதுவுமே வராது இருக்குங்க. ரொம்ப நாளைக்கு எவ்வளோ நாள் தான் ஆனாலுமே வந்து எந்த மாவு அரைச்சி வச்சிங்கனாலும் நமக்கு வண்டு பூச்சி எதுவுமே வராமல் இருக்கிறதுக்கு இந்த Tips ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் நம்ம இது போல் கோதுமையை வந்து நல்லா வந்து காய வச்சுட்டு அரைச்சிட்டு சோயா அது கூட வந்து மூக்கல்ல ஆட் பண்ணி நல்லா அரைச்சி எடுத்தோம்னா நல்ல டேஸ்ட்டான சப்பாத்திக்கு ஏதுவான ஒரு மாவு வந்து உங்களுக்கு ரெடி ஆகிடும். இப்படி எடுத்துகிட்டு வந்து மாவு கூட நம்ம கெட்டு போகாமல் இருக்கணும்னு பூண்டு கூட ஆட் பண்ணிக்கலாம். தோல் உரித்து ஆட் பண்ண தேவையில்லைங்க, தோலோட கூட நம்ம ஆட் பண்ணிக்க முடியும். இப்படி வைக்கும்பொழுது எவ்வளோ நாள் தான் ஆனாலுமே ரொம்பவுமே வந்து ஃப்ரெஷ்ஷாகவே மாவு இருக்கிறதுக்கு இந்த Tips ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
இது போல் வந்து ரேஷன் அரிசிக்கான Tips தாங்க இது. நம்ம ரேஷன் அரிசி வந்து வாங்கி வச்சோன்னு சொன்னால் அதில் வந்து ரொம்பவுமே வந்து பூச்சி வண்டெல்லாம் வந்திருக்கு, இல்லைனா வந்து பேட் ஸ்மெல்லாம் வருதுன்னா இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம இது கூட வந்து கொஞ்சமாக வந்து ஒரு ஸ்பூன் அளவு நல்லா வந்து உப்பு ஆட் பண்ணிக்கணும். கல் உப்பு நல்லா ஆட் பண்ணி கழுவி அதுக்கப்புறமா இட்லியோ தோசையோ எதுவுமே நீங்கள் செய்யும்பொழுது அந்த அளவு வந்து வாசனை வந்து ரேஷன் அரிசியில் வராமல் இருக்குங்க. கண்டிப்பாக இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி நீங்கள் இனிமேல் வந்து இது போல் வந்து வாசனை அதிகமாக பேட் ஸ்மெல் அதிகமாக வந்து அரிசியில் இருக்குன்னு சொன்னால் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி கிளியர் பண்ணிக்கோங்க. ரொம்பவுமே வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்து உங்களுக்கு அரிசி கிடைக்கும். நம்ம நல்லா ரெண்டு மூணு முறை கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா அலசி எடுத்தாலே போதுங்க. ரொம்பவுமே வந்து க்ளீனாக உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு இந்த Tips கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி தோசைக்கு மட்டும் இல்லைங்க, வடித்து சாப்பிடவும் நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் டிப், நம்ம ஸ்டார்டிங்கில் வந்து இது போல் வந்து வத்தி வாங்கி வைக்கும்போது ஊதுவத்தி ரொம்பவுமே வந்து நல்ல மணமாக இருக்குங்க. ஸ்டார்டிங்கில் நல்லாயிருக்கும். ஆனால் வந்து போக போக அந்த அதோட நறுமணம் வந்து போயிடும். நம்ம ஓப்பன் பண்ணிட்டோம்னாலே அதோடைய நறுமணம் எல்லாமே போயிடும். அதுக்கான Tips தான் இப்போ சொல்ல போகிறோம். நம்ம வீட்டில் இது போல் வந்து ஜூஸ் பாட்டில்ஸ் நம்ம நிறைய வாங்கி வச்சுருப்போம் இல்லைங்களா. இது வந்து இனிமேல் நீங்கள் தூக்கி போட்டுறாதீங்க. இந்த பாட்டில் இருந்துச்சுன்னு சொன்னால் நல்லா டைட்டாக இதில் போட்டு நீங்கள் இதை மூடி போட்டு வச்சுடுங்க.
இங்கே பாருங்கள், இப்போ நான் ஒன்ஸ் ஓப்பன் பண்ணிட்டேன். அதனால் வந்து உடனே வந்து இந்த பாட்டிலில் நான் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு அதில் நல்லா டைட்டாக மூடி வைக்கும்போது நம்ம ஸ்டார்டிங்கில் எப்படி நல்ல ஒரு நறுமணத்தோடு இருந்துச்சு, அது போல் வந்து நல்லா வந்து ஸ்மெல் வந்து ரொம்ப நல்லாவே வந்து உங்களுக்கு கடைசி வரலும் இருக்கிறதுக்கு இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே போல் வந்து ஊதுவத்தி ஏற்றும் பொழுது நம்ம அது கூட வந்து கொஞ்சமாக வந்து பன்னீர் இல்லைன்னா வந்து வெறுமனே தண்ணி கூட தொட்டு நம்ம ஏற்றி வைக்கும்பொழுது ரொம்ப நேரத்துக்கு வந்து நல்லா நின்று ஊதுவத்தி வந்து எரியுங்க. இதுவுமே வந்து ரொம்பவுமே வந்து ஊதுவத்தி நல்ல ஸ்மெல்லு கொடுக்கறதுக்கான டிப்ஸாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், இதுவுமே வந்து ரொம்பவுமே வந்து உங்களுக்கு இது போல் ஊதுவத்தி கம்ப்யூட்டர் சாம்பிராணி வந்து உங்களுக்கு நல்ல மணமாக இருக்கிறதுக்கான டிப்ஸ் தாங்க. நம்ம இது போல் வந்து ஊதுவத்தி வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து எரியாமல் இருக்கும். அதுக்கு நம்ம என்ன செய்யலாம்னா அது மேலே வந்து ஒரே ஒரு கட்டி கற்பூரம் வச்சு நம்ம ஏற்றி எரிய வைக்கும்போது சீக்கிரமாகவே வந்து பற்றிடுங்க. இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்பவுமே வந்து ஈஸியாக உடனே வந்து பற்ற வச்சு நம்ம சாம்பிராணியை கொளுத்துறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லான டிப்ஸுங்க. இதுலேயுமே நம்ம பன்னீர் ஜவ்வாது இதெல்லாம் போடும்போது ரொம்பவுமே கோயிலில் வர மாதிரி நல்ல ஒரு ஸ்மெல் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
நம்ம எல்லார் வீட்லேயுமே வந்து இது போல் வந்து இடிக்கல் இருக்குங்க. இது போல் நம்ம வந்து இடிக்கல்லை வந்து நம்ம அப்படியே வச்சுட்டு போயிட்டோன்னு சொன்னால், ஊருக்கெல்லாம் போயிட்டு வந்தோம்னு சொன்னால் அதில் வந்து பூச்சி கரையான் எல்லாமே வந்து போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து நீங்கள் நல்லா வந்து க்ளீன் பண்ணி விட்டுருங்க. ஊருக்கெல்லாம் போகிறீங்கனாலும் சரி தான், நைட் டைமில் அப்படியே வச்சுடுவோம் இல்லையா, அந்த மாதிரி சமயத்துலேயும் கூட நான் சொல்கிற இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது போல் கவர் வந்து நல்லா வந்து இதுக்கேற்ற மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துப்போம். இது மாதிரி போட்டு விட்டுருங்க. இது மாதிரி போட்டு டைட்டாக வந்து நம்ம லப்பர் பேண்ட் வச்சு கட்டிடலாம். இல்லை நூல் வச்சு கூட நீங்கள் வந்து டைட்டாக வந்து கட்டிடலாம். இப்படி கட்டி வைக்கும்பொழுது என்ன தான் நம்ம வந்து வச்சாலுமே இதில் பூச்சோ இல்லை கரைப்பானோ எதுவுமே வந்து போகாமல் இருக்குங்க. கண்டிப்பாக இந்த டிப்ஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது நம்ம சாப்பாடுக்கு இஞ்சி பூண்டு மிளகு எது வேணால் இடிப்போம் இல்லைங்களா, அதில் பூச்செல்லாம் போயிடுச்சு, இல்லை பல்லியே போயிடுச்சுன்னா கூட அது கஷ்டம் இல்லையா. அதனால இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க, ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப், நம்ம இப்போ வந்து பிரிஞ்சி இலை தாங்க எடுத்துருக்கோம். நம்ம இது போல் வந்து பிரியாணி பிரிஞ்சி எல்லாத்துக்கும் போடுவோம் இல்லைங்களா, அந்த இலை தாங்க. நம்ம இதை எதுக்காக யூஸ் பண்ண போகிறோன்னு சொன்னால், நம்ம வீட்டில் வந்து நம்ம இந்த சாமான்லாம் வந்து அடுக்கி வச்சுருப்போம், இல்லை க்ராசரி ஐட்டம்லாம் வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த இடத்துல வந்து பூச்சி பல்லி எல்லாமே வந்து வந்து உங்களுக்கு ரொம்பவுமே வந்து கஷ்டமாக இருக்கும். அதுக்கு நீங்கள் என்ன செய்யலாம்னா, எந்த இடத்துலலாம் உங்களுக்கு அதிக அளவில் கரைப்பான் பூச்சிகள் இதெல்லாம் இருக்கும் அந்த இடத்துல இந்த இலையை வந்து நீங்கள் போட்டு வச்சுருங்க.
அதே போல் நம்ம வீட்டில் அலமாரியில் கூட நம்ம பாத்திரம்லாம் அடுக்கி வச்சுருப்போம் இல்லையா, அந்த இடத்துல கூட நம்ம இதை போட்டு வச்சுருக்கும்பொழுது இந்த வாசனைக்கு எந்த ஒரு பூச்சி எதுவுமே வந்து வராமல் இருக்கும். கண்டிப்பாக இந்த Tips வந்து ஈஸியாகவே உங்களால் வந்து பல்லி பூச்சி எல்லாத்தையும் வந்து விரட்டுறதுக்கு இந்த இலை ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் இதை வந்து எரித்து நம்ம விடும்பொழுது சாயங்கால வேளையில் வந்து கொசு தொல்லையெல்லாம் இல்லாமல் கூட இருக்கும். ஏன்னா இந்த இலையை வந்து எரிக்கும்பொழுது அதில் இருக்க வாசனைக்கு கொசு எல்லாம் வந்து ரொம்பவுமே வந்து பறந்தே போயிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், தானியம் பயிர் வகையெல்லாம் வந்து நம்ம எட்டு மணி நேரம் வந்து நல்லா வந்து ஊற வச்சு எடுத்துக்கணுங்க. ஹாட் பாக்ஸ் இல்லைன்னா வந்து அதில் நீங்கள் நல்லா வந்து தண்ணி போட்டு நல்லா சூடு தண்ணி போட்டு ஊற வச்சு நம்ம எடுத்து வைக்கும்போது தானியெல்லாம் ஈஸியாகவே வந்து உங்களுக்கு நல்லா வந்து ஊறி வந்து கிடச்சிடும். ஊற வைக்க மறந்துட்டிங்கனாலும் ஹாட் பாக்ஸில் நல்லா வந்து ஹாட் வாட்டர் போட்டு வச்சிங்கன்னா ஊற வைக்கிற வேலையே இருக்காதுங்க. ஒரு நாள் வந்து காலை, மதியம், மாலைன்னு இரவுன்னு நல்ல நல்ல நான்கு வேளையிலுமே வந்து எந்த வேளையிலும் முளை கட்டிய தானிய பயிர்களை வந்து நம்ம சாப்பிடலாம். இது போல் பயிர்களை வந்து நம்ம நல்லா வந்து முளை கட்டி வச்சு சாப்பிட்டோம்னா நல்ல அளவு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. நம்ம மதிய உணவில் கூட இது போல் வந்து தானிய வகைகளெல்லாம் வந்து முளை கட்டி எடுத்து வச்சு நம்ம சாப்பிடும்பொழுது ரொம்பவுமே வந்து இது நல்ல ஒரு பயனுள்ளதாக இருக்கும். நல்லா ஒரு நாள் ஃபுல்லாக ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் முளை கட்டி நீங்கள் சாப்பிடலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லானது.
நம்ம அப்பளத்தை வந்து இது போல் வந்து ஏர் டைட்டான கண்டெய்னரில் போட்டு எடுத்து வைக்கும்போது அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து நமுத்து போகாதுங்க. அது ரொம்ப நாளைக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அதே போல் ஒரு கட்டி பெருங்காயத்தை வந்து நம்ம இது ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கிற டப்பாவில் போட்டு வச்சுன்னா ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக வந்து அப்பளம் வந்து உங்களால் மெயின்டைன் பண்ண முடியும். அப்படி இல்லைன்னு சொன்னால் நம்ம வந்து அப்பளம் வந்து இது போல் ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கிற டப்பாவில் வந்து கொஞ்சமாக அரிசி ஆட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே அப்பளம் போட்டிங்கனாலும் அது ஃப்ரெஷ்ஷாகவே உங்களால் ரொம்ப நாளைக்கு மெயின்டைன் பண்ண முடியும். கண்டிப்பாக இந்த Tips நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கொஞ்சமாக அரிசி போட்டாலே போதுங்க, நமுத்து போகாமல் ரொம்பவுமே வந்து ஃப்ரெஷ்ஷாகவே உங்களுக்கு அப்பளம் வந்து இருக்கிறதுக்கு இந்த Tips ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் ஈரப்பதம் அதிகம் இருக்கிற இடத்துல வந்து அப்பளத்தை வந்து வைக்காதுங்க. நல்லா ஏர்டைட் கண்டெய்னர் பாக்ஸில் மட்டும் போட்டு வைக்கும்பொழுது அப்பளம் வந்து நமுத்து போகாமல் நல்லாயிருக்கும். அதே போல் வெயிலில் காய வச்சு எடுத்தாலுமே நமுத்து போகாமல் ரொம்ப நாளைக்கு இருக்குங்க. இந்த Tips அப்பளம் வந்து ரொம்ப நாளைக்கு வந்து நமுத்து போகாமல் அப்படியே வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரொம்பவுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், இந்த Tips என்னென்னா, நம்ம வந்து பட்டு புடவைகள்லாம் வந்து எப்பவுமே வந்து அயன் பண்ணும்போது அதை டேரெக்டாக வந்து நம்ம அயன் பாக்ஸ் வச்சு அயன் பண்ணக்கூடாதுங்க. அப்படி பண்ணோன்னு சொன்னால் சீக்கிரமாகவே வந்து அந்த ஜரிகை எல்லாமே வந்து மங்கி போயிடும். அதுக்கு பதில் நான் சொல்கிற இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரு நல்ல ஒரு பேப்பர் வந்து நம்ம இந்த புடவைகள் மேலே போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து நீங்கள் அயன் பண்ணி எடுத்தீங்கன்னு சொன்னால் ஜரிகையெல்லாம் வந்து ஃபேட் ஆகாமல் உங்களுக்கு ரொம்பவுமே வந்து நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷாகவே புடவை வந்து உங்களுக்கு இருக்குங்க. அதே போல் ஜரிகையில் இருக்கிற அந்த ஃபேடு எல்லாமே வந்து சீக்கிரமாக வந்து போகாமல் இருக்கிறதுக்கு நான் ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். கடைகளில் விற்கிற அமோனியான்ற ஒரு we powder விற்கிதுங்க. நீங்கள் லிக்விடாகவும் இருக்குது. அமோனியா லிக்விடு நீங்கள் வாங்கி அதில் வந்து ஜரிகைலாம் தேய்ச்சி விடும் பொழுது ரொம்ப நாளைக்கு வந்து இந்த ஜரிகை எல்லாமே ஃபேட் ஆகாமல் உங்களுக்கு இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்ஸையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதே போல் வாஷ் பண்ணும்போது ரொம்ப ஹார்டாக வந்து நீங்கள் வாஷ் பண்ணிடக்கூடாது. ஷாம்பு மட்டுமே ஆட் பண்ணி கொஞ்சமாக வந்து நீங்கள் இதை ஊற வச்சுட்டு நல்லா அலசி ட்ரை க்ளீன் போல் தான் நம்ம பண்ணணும். ரொம்ப வந்து சோப்பெல்லாம் போட்டு தேய்ச்சி எடுக்கக்கூடாது. இது போல் நான் சொன்ன மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்கள் பட்டு புடவையெல்லாம் நல்லா வந்து உங்களுக்கு புதுசு போலவே வந்து ரொம்ப நாளைக்கு மெயின்டைன் பண்ணுறதுக்கு இந்த Tips யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் இப்போ என்னென்னா, நம்ம வந்து குழந்தைங்க விளையாடுற இந்த பொம்மைங்க பற்றி தாங்க. இந்த பொம்மைங்கெல்லாம் வந்து நம்ம டேரெக்டாக வந்து நம்ம சோப்பு தூளோ இல்லை எதோ சோப்போ போட்டு நல்லா தேய்ச்சி நம்மளால் க்ளீன் பண்ணிட்டோம்னு சொன்னால் ஃபுல்லாகவே வந்து அந்த கலர் எல்லாமே மங்கிடுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. நீங்கள் கையில் துவைச்சாலும் சரி தான், இல்லைன்னா வாஷிங் மிஷினில் போட்டு துவைச்சாலும் சரி, உங்கள் வீட்டில் காட்டன் பேக் இருக்குதுன்னு சொன்னால் அந்த பேக்கில் இந்த பொம்மைங்க பசங்க விளையாடுற இந்த டாய்ஸ்லாம் அழுக்காயிடுச்சுன்னா அது எல்லாத்தையும் போட்டு வச்சுருங்க. போட்டுட்டு அந்த பேக்கில் ஓட்டை போட்டு விட்டுருங்க. ஓட்டை போட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வாஷ் பண்ணிங்கன்னா அதில் இருக்க கலர் எல்லாமே போகாமல் ரொம்பவுமே வந்து நீட்டாக வந்து வாஷ் பண்ணி எடுக்கிறதுக்கு இந்த டிப்ஸு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது போல் பொம்மைங்கள்லாம் அழுக்காயிடுச்சுன்னா ரொம்ப துவைக்கிறதே கஷ்டமாக இருக்கும். இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப், நம்ம வீட்டில் வந்து சர்க்கரை வந்து நம்ம ஃபஸ்ட் வாங்கிட்டு வந்து வைக்கும்போது நல்லாயிருக்கும். ஆனால் வந்து போக போக பார்த்திங்கன்னா அது வந்து கட்டி முட்டியும் ஆகிடும். அது ஆகாமல் இருக்கிறதுக்கு நான் ஒரு நல்ல டிப்ஸ் சொல்ல போகிறேங்க. நல்லா கவனமாக கேட்டுக்கோங்க. இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா ஸ்டார்டிங்லேருந்து கடைசி வரையுமே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக வந்து கட்டி ஆகாதையே வந்து உங்களால் வந்து மெயின்டைன் பண்ண முடியும். அது என்னென்னா, கொஞ்சமாக வந்து நம்ம இது கூட சால்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். சால்ட் வந்து ரொம்ப அதிகமாக ஆட் பண்ணாதீங்க, கொஞ்சம் லைட்டாக வந்து ஆட் பண்ணணும். இப்படி ஆட் பண்ணும்பொழுது ரொம்பவும் நான் ரொம்ப நாளைக்குமே வந்து சுகர் வந்து கட்டி முட்டியும் ஆகாது, ரொம்பவுமே வந்து நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதே போல் வந்து நீத்து போகாமல் இருக்கிறதுக்குமே வந்து நம்ம கிராம்புமே வந்து ஆட் பண்ணிக்கலாம். எறும்புலாம் வராமல் இருக்கிறதுக்கு கிராம்பு வந்து நம்ம சுகரில் ஆட் பண்ணும்பொழுது ரொம்பவுமே வந்து ஃப்ரெஷ்ஷாக சுகர் வந்து ரொம்ப நாளைக்கு உங்களால் வந்து மெயின்டைன் பண்ணிக்க முடியும். இந்த Tips நீங்கள் சுகரை வந்து ரொம்பவுமே ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்கிறதுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நெக்ஸ்ட் டிப் என்னென்னா, நம்ம இது போல் வந்து ஊசியெல்லாம் வந்து நம்ம கேலண்டரில் குத்தி வச்சுருப்போம் இல்லைங்களா, அது வந்து அப்பப்போ வந்து கீழே விழுந்துடும். அப்போ எங்கே விழுந்துச்சு நமக்கு தெரியாது. நம்ம குத்திடுச்சுன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்கு நான் சொல்கிற இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து பேனா வந்து யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரீஃபில் காலி ஆயிடுச்சுன்னா தூக்கி போடுறீங்க இல்லையா, இந்த பேனா வச்சு நீங்கள் இதுக்கு நான் ஒரு நல்ல ஒரு Tips வந்து சொல்ல போகிறேன். நம்ம இது போல் வந்து குண்டூசிகளை ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கிறதுக்கான ஒரு விஷயமா நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். அதை பாருங்கள், இது போல் ரீஃபிலை நம்ம எடுத்து போட்டுட்டு நம்ம எந்த வகையான ஊசி பெருசாக இருந்தாலும் சின்னதாக இருந்தாலும் இது உள்ள நம்ம வந்து போட்டு வச்சுப்போம். இது போல் போட்டுட்டு நம்ம நல்லா வந்து மூடி வச்சிடும்போது நமக்கு எப்போ தேவையோ நம்ம இதை வந்து எடுத்து யூஸ் பண்ணிக்க முடியும். சின்ன ஊசியாக இருந்தாலும் சரி தான், நம்ம எப்போ தேவையோ அதை எடுத்து யூஸ் பண்ணிக்க முடியுங்க. அது போல் வந்து எங்கேயுமே வந்து மிஸ் ஆகிடும்ன்ற பயமும் இருக்காது. நம்ம தொலைச்சிட்டு தேடிட்டு இருக்க வேண்டிய அவசியமும் இருக்காது. நம்ம தூக்கி போடுற சின்ன பேனாவை தான் இது வந்து நம்ம இது போல் வந்து ஸ்டோரேஜ் பண்ணி ஊசியெல்லாம் ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கிறதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த டிப்ஸும் ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் நெக்ஸ்ட் டிப் என்னென்னா, நம்ம வந்து எண்ணெய் கத்திரிக்காய் காரக்குழம்பு எவ்வளோ டேஸ்ட்டாக வைக்க போகிறோன்றதுக்கான Tips தாங்க. நம்ம எண்ணெய் கத்திரிக்காய் காரக்குழம்பு வந்து அதில் நம்ம என்னென்ன வகையான Tips எல்லாம் யூஸ் பண்ணோம்னா அது ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டாக இருக்குன்றதை பற்றி நம்ம இப்போ சொல்ல போகிறோம். இந்த கத்திரிக்காய் இருக்கு இல்லையா, அது வந்து நல்லா வந்து எண்ணெயில் வேக வச்சு நம்ம எடுத்து வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு நல்லா எண்ணெயில் வேக வச்சு சுட்டு எடுத்து வச்சுட்டு நம்ம அந்த காரக்குழம்புல போடும்பொழுது ரொம்பவுமே வந்து நல்லா வந்து டேஸ்ட்டு வந்து அதிகமாக கொடுக்குங்க. அதே போல் வெங்காயம் தக்காளி வந்து அதில் பாதி அளவு நம்ம அரைச்சி ஊற்றிட்டோன்னா நல்ல திக்னஸ் நல்ல டேஸ்ட்டு வந்து உங்களுடைய எண்ணெய் கத்திரிக்காய் காரக்குழம்புக்கு கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுபோல் எண்ணெயை வந்து நம்ம ஃபஸ்ட்டு தாளிக்கும் பொழுது கூட கொஞ்சமாக வந்து நம்ம தூளாக வந்து பெருங் பெருங்காயத்தூள், அப்புறமேட்டு வந்து நம்ம வெந்தயத்தூளுமே நம்ம ஆட் பண்ணும் பொழுது ரொம்பவே நல்ல ஒரு டேஸ்ட்டை வந்து உங்களுடைய எண்ணெய் கத்திரிக்காய் காரக்குழம்புக்கு கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பூண்டையும் நல்லா தட்டி இடிஞ்சு அதில் போட்டுடணும். முழுசு முழுசாக போடுறத விட நம்ம நல்லா வந்து தட்டி அந்த சாரோட போட்டோன்னா நல்ல ஒரு டேஸ்ட்டை வந்து இந்த குழம்புக்கு கொடுக்குங்க. கடைசியாக வந்து நீங்கள் வெல்லமும் ஒரு கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவு நம்ம வெல்லம் ஆட் பண்ணோம்னா நல்ல ஒரு டேஸ்ட், அதிகமான ஒரு ரிச் டேஸ்ட்டை வந்து கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
நெக்ஸ்ட் இப்போ என்னென்னா, நம்ம இது போல் வந்து கோஸ் பொரியல்லாம் செய்யும்பொழுது நம்ம லாஸ்ட்டாக வந்து தேங்காய் பூண்டு வந்து நல்லா வந்து அரைச்சி ஊற்றிக்கிறது ரொம்பவுமே வந்து நல்ல டேஸ்ட்டை கொடுக்கும். அதனால் வந்து நீங்கள் இனிமேல் வந்து இது போல் தாளிச்சிக்கோங்க. அப்புறம் எண்ணெய் தாளிக்கும் போது கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்பு போட்டு நீங்கள் தாளித்து எடுத்துக்கிறது ரொம்ப டேஸ்ட் அதிகமாக கொடுக்குங்க. அதே போல் கடைசியில் வந்து நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றுறதுக்கு நம்ம வீட்டில் திடீர்னு தேங்காய் இல்லைன்ற கண்டிஷனில் நான் சொல்கிற டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. தேங்காய் ஊற்றுனதை விட நல்லா ஒரு டேஸ்ட் வந்து அதிகமாக கிடைக்குங்க. அது என்ன பாசிப்பருப்பு இருக்குல்லையா, பாசிப்பருப்பை நல்லா வந்து வறுத்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா அதை நல்லா வந்து தூளாக அரைச்சி போட்டிங்கன்னா தேங்காய் இல்லாத கண்டிஷனில் நீங்கள் இது போல் வந்து நல்லா டேஸ்ட்டாக வந்து கோஸ் பொரியல் வந்து செய்ய முடியும். அதே போல் கோஸ் கூட வந்து கொஞ்சமாக வந்து பட்டாணி, கேப்சிகம் இதெல்லாமே வந்து நல்லா போட்டு வறுத்து எடுக்கும்போது டேஸ்ட் ரொம்பவுமே வந்து நல்லா இருக்குங்க.
அதே போல் நம்ம தாளித்து எடுக்கிறதுக்கு வந்து காஞ்ச மிளகாயை வந்து ஆட் பண்ணணும், நல்ல ஒரு டேஸ்ட்டு அதிகமாக இருக்கும். இது போல் நான் சொன்ன மெத்தடெல்லாம் ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து கோஸ் பொரியல் செஞ்சு பாருங்கள். ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இது ரொம்பவுமே வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான டிப்ஸாகவும் இருக்கும். நம்ம வரமிளகா வந்து ஆட் பண்ணும்போது குழந்தைங்களுக்கு பார்த்து நீங்கள் கொஞ்சமாக வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப், நம்ம ஃப்ரிட்ஜெல்லாம் வந்து இது போல் வந்து யூஸ் பண்ணும்போது அதிக அளவில் நம்ம ஓப்பன் பண்ணி வச்சிட்டோம்னு சொன்னால் அது மூலமாகவும் கரண்ட்டு பில் வந்து உங்களுக்கு அதிகமாகுங்க. அதனால் வந்து நீங்கள் எப்போவுமே வந்து ஃப்ரிட்ஜு வந்து நைட் டைம்லையோ இல்லை வெளியே போகும்போது வந்து மூடிட்டுருக்கீங்களான்னு வந்து ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் தெரியாமல் வந்து திறந்து விட்டுட்டிங்கன்னா அது மூலமாகவும் வந்து அதிக அளவு கரண்ட்டு பில் வந்து உங்களுக்கு வலிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் இந்த பெல்ட்டெல்லாம் இருக்கு இல்லைங்களா, ஓரத்தில் இருக்கிற இந்த பெல்ட் எல்லாமே நல்லா க்ளீன் பண்ணி சுத்தமாக நீங்கள் வச்சுருக்கணும். அதே போல் வளைஞ்சிதுன்னு சொன்னால் அதை நீங்கள் கண்டிப்பாக வந்து வச்சுருக்கக்கூடாதுங்க, சீக்கிரமாக வந்து மாற்றிடணும். ஏன்னா இது போல் வந்து லூஸாக இருக்குது, ரொம்பவுமே வந்து உடையிற மாதிரி இருக்குதுன்னு சொன்னாலுமே வந்து அது மூலமாக அதிக அளவு வந்து கரண்ட்டு வந்து உங்களுக்கு அதிகமாக செலவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம எப்படி வந்து குக்கரில் வந்து அந்த கேஸ்கெட் வந்து ரொம்பவுமே வந்து லூஸ் ஆகிடுச்சுன்னா தண்ணி வெளியே வருது இல்லையா, அதே போல் தாங்க அதிக அளவு வந்து இதில் வந்து கரண்ட்டு வந்து உங்களுக்கு வலிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து இந்த லெபர்ஸ் எல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி ஸ்ப்ரே நம்ம யூஸ்ஃபுல்லாக செக் பண்ணுற அந்த லிக்விடெல்லாம் யூஸ் பண்ணி நீங்கள் நல்லா வந்து க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. அதே போல் அதில் ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்குதுன்னு சொன்னால் சீக்கிரமாகவே அதை வந்து மாற்றிடுங்க. இல்லைன்னா அதிக அளவு உங்களுக்கு வந்து கரண்ட்டு வந்து செலவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது போல் ஃப்ரீசர்லேயுமே வந்து இந்த டோர் ஏதாச்சும் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னு சொன்னால் அதை சீக்கிரமாக மாற்றிடுங்க. அப்படி லூஸாக இருந்துச்சுன்னா அது மூலமாகவும் கரண்ட்டு பில் அதிகமாக வலிக்குங்க. இதை பாருங்கள், இதுவுமே வந்து நெக்ஸ்ட் டிப்புமே ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லானது தாங்க. இதை பாருங்கள், நம்ம வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்க போகிறோம்னு சொன்னால் நம்ம தேவையில்லாமல் தனியாக வந்து பாக்ஸ் எல்லாம் யூஸ் பண்ண தேவையில்லை. இது போல் நம்ம வந்து யூஸ் பண்ணிட்டு தூக்கி போடுற ஜூஸ் பாக்ஸ் எல்லாம் இருக்குல்ல, இது மட்டுமே போதுங்க. ஜூஸ் பாட்டில்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இதை வந்து நம்ம எப்படி வந்து யூஸ் பண்ணுறதுன்றதை பற்றி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன், வாங்க பார்க்கலாம். நம்ம ஒரு கத்தி எடுத்து நம்ம வந்து அடுப்பில் சூடு பண்ணிவிட்டு இந்த இடத்துல கரெக்டாக நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க இது போல் பாட்டில்ஸை. அப்போது இது போல் வந்து பீசஸ் கிடைக்குங்க. இதை நம்ம என்ன செய்கிறதுங்கிறத பற்றி நான் சொல்ல போகிறேன், வாங்க. நம்ம வீட்டில் ரவை வேறு ஏதாச்சும் மாவு எது இருந்தாலும் சரிங்க, நம்ம வந்து கவரில் வாங்கிட்டு வந்து வைப்போம் இல்லைங்களா. இது போல் வந்து பட்டாணி வகைகள், பயிர் வகைகள் இதெல்லாமே வந்து நம்ம வந்து அதில் நம்ம நாட் போட்டு வச்சோன்னா என்ன தான் வந்து கட்டி வச்சாலும் அது வந்து ஓப்பன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது போல் இந்த பீஸ் இருக்கு இல்லையா, இதை வந்து நம்ம இதில் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறதுன்றதை பார்ப்போம் வாங்க. இது போல் உள்ளே வந்து வச்சு நம்ம நல்லா வந்து தள்ளி விட்டுறணும் இந்த கவரை. இங்கே பாருங்கள், நான் செய்கிற மாதிரி நீங்களுமே வந்து கண்டிப்பாக வந்து செஞ்சு பாருங்கள். இது போல் கவரை வந்து நல்லா வந்து வெளியே இப்படி பிரித்து எடுத்துக்கலாம்.
இது வந்து உங்களுக்கு ஏர்டைட் கண்டெய்னர் மாதிரியே ரெடி ஆகிடுங்க. இங்கே பாருங்கள், இப்போ நம்ம இதில் வந்து நல்லா வந்து மூடி வந்து போட்டு நல்லா மூடி வச்சுருக்கலாம். இப்போ நம்ம கட்டணும், லப்பர் பேண்ட் எதுவும் போடணும், அது கழண்டுடுமான்ற பிரச்சனையெல்லாம் எதுவுமே கிடையாது. இதே வாட்டர் பாட்டில் இந்த மூடியிலே வந்து நல்லா வந்து மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம இதெல்லாம் ஃப்ரிட்ஜிலலாம் வைக்கும்போது ஏர்டைட் கண்டெய்னர் பாக்ஸ் எல்லாம் வந்து இருந்துச்சுன்னா இடம் பத்தாமல் இருக்கும். அதுக்கெல்லாமே இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. பாருங்கள், இது போல் வந்து நம்ம தேவைப்படும் போது இது போல் கொட்டிக்கலாம் ஈஸியாக. அதே போல் ரவை, அரிசி மாவு இதெல்லாம் இருந்துச்சுன்னா இன்னுமே ரொம்பவுமே வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். கண்டிப்பாக இது போல் ஒன்று நீங்களுமே வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. தூக்கி போடுற பாட்டில்ஸில் இருந்து இது போல் நீங்கள் ரெடி பண்ணி வச்சிங்கன்னா ரொம்பவுமே உங்களுக்கு பயனுள்ளதாக இது உங்களுக்கு இருக்கும். கண்டிப்பாக வந்து இது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
என்ன வியூவர்ஸ், நம்ம வீடியோவில் சொல்லியிருக்க எல்லா தகவலுமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்து நம்ம வீடியோவில் எல்லா விஷயமும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த Tips பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் நல்லதொரு வீடியோவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.